ஓவன் இல்லாமல் குக்கரில் ரொம்ப சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் உங்கள் Murali. Welcome to Murali's cooking. 200 gram மைதா எடுத்துக்கலாம். நான் வந்து டபுள் ஆக்டிங் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். அது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாவை ஒரு ஜல்லடையை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நாம் ஏன் இப்படி ஜலிக்கிறோன்னா, கடைசியில் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருக்கும். அந்த கட்டியை தவிர்க்கிறதுக்கு தான் நாம் இப்போ ஜலிக்கிறோம். இந்த வீடியோவில் பாருங்கள், சின்னதாக கட்டி இருக்கும். நீங்களும் வீட்டில் செய்யும்போது கண்டிப்பாக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டிங்கில் நம்ம தவிர்க்கணும், அதுக்கு தான். இப்போ ஒரு பவுலில் நம்ம ஜலிச்சு வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் 170 கிராம்லேருந்து 200 கிராமுக்குள்ளே சுகர் சேர்த்துக்கோங்க. 100 ml refined oil சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் சேர்த்தாதீங்க, அந்த ஸ்மெல் வரும். இது கூடவே 2 முழு முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். நம்ம ஆட் பண்ணியிருக்க சுகரும் நல்லா கரைஞ்சிருக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாவு கூட இதை ஃபுல்லாக கலந்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் பொறுமையாக, முக்கியமாக இதை வந்து ஒரே டைரெக்ஷனில் தான் நம்ம கிளறணும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் கண்டிப்பாக கிளறக்கூடாது. 100 ml பாலை நல்லா கொதிக்க வச்சு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற விட்டுருக்கேன். இப்போ நம்ம பாலை ஆட் பண்ண போகிறதில்ல. முதல்ல இது கொஞ்சம் கூட கட்டி பிடிக்காமல் நல்லா இதை கிளறி விட்டுக்க போகிறோம். ஃப்ளேவருக்கு நான் வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவரை தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் போதும், நிறைய ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கிளறி விடுறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கை வலிக்கிற மாதிரி இருந்தால் இப்போது வந்து நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதுக்கு ஜெர்ரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ரூட் பிடிக்குமோ அந்த ஃப்ரூட்டை தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். பாதி மில்க் தான் ஆட் பண்ணுறேன். பார்த்துட்டு மீதி அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். மில்கை ஃபஸ்ட்டே நம்ம ஆட் பண்ணியிருந்தோன்னா மாவு டக்குன்னு பிரிஞ்சு அது கட்டி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் கடைசியாக ஆட் பண்ணிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. நம்ம கடைசியாக மில்க் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மில்க் அதிகமாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப லூஸ் ஆயிரும். நம்ம மறுபடியும் மாவோ ஏதோ ஆட் பண்ணோன்னா சுகர் வந்து பத்தாமல் போயிடும். அதே மாதிரி கேக்கும் நல்லா உப்பி வராது. இப்போ பாருங்கள், இது கரெக்டான பக்குவம். எப்படி லேயர் லேயராக விழுது பாருங்கள். கேக் பாத்திரத்தில் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு இந்த மாதிரி தூவி ஃபுல்லாக ஒரு லேயர் மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கேக்கை நீங்கள் குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒட்டாமல் அழகாக வரும். எப்பயும் நம்ம கேக் செய்யும்போது நம்ம கேக் எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தில் பாதி அளவு தான் வந்து நமக்கு இந்த மாவு இருக்கணும். ஃபுல்லாக போட்டுறாதீங்க, அது உப்பி வெளியே வந்துடும். கொஞ்சமாக கீழே தட்டிக்கோங்க, ஏன்னா சப்போஸ் சைடில் ஏர் பபுள்ஸ் இருந்தாலும் அது வெளியே வந்துடும். இப்போ குக்கரில் அடியில் ஒரு சின்ன ஒரு ரிங்கை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த கேக் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே 45 நிமிஷம் இது மெதுவாக வேகட்டும். ஃபாஸ்ட் வச்சிடாதீங்க, கண்டிப்பாக தீஞ்சிரும். கேர்ஃபுல்லாக பொறுமையாக இருங்க, கேக் அழகாக கண்டிப்பாக வரும். இப்போ பாருங்கள், அடிப்பக்கமும் தீயாமல் கரெக்டாக வந்திருக்கு.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
அவ்வளோதாங்க, சூப்பரான ரொம்ப சாஃப்டான கேக் நம்ம வீட்டிலே செஞ்சிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.